இந்தியாவோட பேங்க்கு, போலீஸு, கோர்ட்டு எல்லாம் வருஷ கணக்கா தேடிக்கிட்டு இருக்கிற ரெண்டு விஐபிகளை ஞாபகம் இருக்கா? விஜய் மல்லையா மற்றும் லலித் மோடி. ஊர்ல இவ்வளவு சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் லண்டன்ல இவங்க வாழ்க்கை ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. போன வாரம் லண்டன்ல நடந்த ஒரு பிரம்மாண்ட பார்ட்டியோட போட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரல். நாட்டை விட்டு ஓடி போனவங்க எதுக்கு பார்ட்டி வச்சாங்க, யாரெல்லாம் வந்தாங்க, வாங்க பார்க்கலாம். விஜய் மல்லையாவுக்கு எழுபது வயசு ஆக போகுது. இத கொண்டாடுறதுக்காகத்தான் முன்னாள் ஐபிஎல் சேர்மன் லலித் மோடி லண்டன்ல இருக்கிற தன்னோட ஆடம்பர பங்களாவுல பெல்கிரேவ் ஸ்கொயர்ல ஒரு பயங்கரமான ப்ரீ பர்த்டே பார்ட்டி வச்சிருக்காரு. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த பார்ட்டி இன்விடேஷன் கார்டுல மல்லையாவை இப்பவும் கிங் ஆஃப் குட் டைம்ஸ்னு தான் போட்டிருக்கு. பிசினஸ் எல்லாம் போனாலும் ஆடம்பரத்துக்கு ஒரு குறைச்சலும் இல்ல. இது ஏதோ சாதாரண பார்ட்டி இல்ல. பிசினஸ், ஃபேஷன், சினிமா உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருந்தாங்க. பிரபல ஹாலிவுட் நடிகர் இட்ரிஸ் எல்பா, பயோகான் நிறுவனர் Kiran Mazumdar Shaw, fashion designer மனோ விராஜ் கோஸ்லான்னு பல விஐபிங்க வந்திருந்தாங்க. ஜிம் ரைடல் அப்படிங்கிற போட்டோகிராஃபர் இன்ஸ்டாகிராம்ல போட்ட போட்டோஸ் போட்ட அப்புறம் தான் இந்த சீக்ரெட் பார்ட்டி பத்தி வெளியவே தெரிஞ்சது. இங்க தான் விஷயம் சூடு பிடிக்குது. Kingfisher ஏர்லைன்ஸ் பேர்ல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இந்திய பேங்குகளுக்கு தர வேண்டிய ஆளுதான் விஜய் மல்லையா. அதே மாதிரி பண மோசடி, ஐபிஎல் சர்ச்சைன்னு பல கேஸ் லலித் மோடி மேலையும் இருக்கு. ரெண்டு பேரும் இந்தியாவுல தேடப்படுற குற்றவாளிகள். நாட்டுல இவ்வளவு கேஸ் இருக்கும்போது வெளிநாட்டுல இவங்க இப்படி பகிரங்கமா ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது நம்ம சட்டத்தையே கிண்டல் பண்ற மாதிரி இருக்குன்னு சோஷியல் மீடியால பலரும் கேள்வி கேக்குறாங்க. இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வர ட்ரை பண்ற ரெண்டு பேரு லண்டன் அரண்மனையில உட்கார்ந்து சிரிக்கிறத பாக்கும்போது சாதாரண மக்களுக்கு கோபம் வர்றது நியாயம்தான். கடன் எவ்வளவு இருந்தாலும் பார்ட்டி பண்றதுக்கு காசுக்கு பஞ்சம் இல்ல அப்படின்னு தான் இவங்கள பார்த்தா தோணுது. மல்லையாவோட எழுபதாவது பிறந்த நாள் இன்னும் வரல. அன்னைக்கு இதை விட பெரிய பார்ட்டி நடக்குமா இல்ல சட்டம் தன் கடமையை செய்யுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம Money News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.